கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைய தினத்திலும் நாம் தியானத்துக்கென்று நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 24 முதல் 28ஆம் வசனம் வரைக்கும் வாசிப்போம். நீதிமொழிகள் 30:24 முதல் 28.
பூமியில் சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் நான்குண்டு. அவையாவன: அற்பமான ஜந்துவாயிருந்தும் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாரிக்கிற எறும்பும், சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கன்மலையிலே தோண்டி வைக்கும் குழி முசல்களும், ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டுக்கிளிகளும், தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனைகளில் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே.
சரி, இப்போ இங்க ஆண்டவர் சொல்லியிருக்காரு, பூமியிலே சிறியவை, அற்பமானவை, சத்துவமற்றவை, ஆனால் மகா ஞானமுள்ளவை. அவை எறும்பு, குழி முசல், வெட்டுக்கிளி, சிலந்தி பூச்சின்னு பாக்குறோம். அப்போ நம்ம ஒரு வேளை அற்பமாய் காணப்படலாம், படிப்பறிவு இல்லாம இருக்கலாம், ஒருவேளை டேலண்ட் திறமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஞானமுள்ள தேவன் நம்மளோடு இருப்பாரானால் நமக்கு சிறந்த வெளிப்பாடுகளை தருவார். ஏன்னா நம் கர்த்தர் மகா ஞானமுள்ளவர், நம்மை ஞானமுள்ளவர்களாய் மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். 1 கொரிந்தியர் 1:31. 1 கொரிந்தியர் 1:31.
அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார்.
சரிங்களா? அவரே நமக்கு ஞானம். அதே இது மத்தேயு 18:10 வசனம். மத்தேயு 18:10 வசனம்.
இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்கு உரிய தேவ தூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன்.
பாத்தீங்களா? யாரையும் நம்ம அற்பமா எண்ணக்கூடாது. ஏன்னா யாரை கொண்டும் கர்த்தர் என்ன செய்வாரு? அவருடைய காரியத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார், ஞானத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அதனால யாரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது? அற்பமா எண்ணக்கூடாது. இப்போ முதல்ல இங்க பார்த்தோம்னா எறும்பை பத்தி சொல்லியிருக்காங்க. நீதிமொழிகள் 30:25 சொல்லியிருக்காங்க. அற்பமான ஜந்துவா இருந்தும் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பு. அப்போ எறும்பு எறும்புக்கு இருக்கிற ஞானம் என்னன்னு பார்த்தோம்னா, அது முதல்ல என்ன செய்யுதுன்னா காலத்தை அறிந்து கொள்கிறது. ரெண்டாவது என்ன செய்யுது? காலத்தை பிரயோஜனப்படுத்துகிறது. மூணாவது என்ன செய்யுது? கோடை காலத்தில் தன் ஆகாரத்தை சம்பாதித்து மாரி காலத்தை எதிர்கொள்ள ஆயத்தமாகிறது.
முதல்ல என்ன செய்யுது? காலத்தை அறிந்து கொள்ளுது, காலத்தை பிரயோஜனப்படுத்துது. அதுக்கப்புறம் கோடை காலத்தில் தன் ஆகாரத்தை சம்பாதித்து மாரி காலத்தை எதிர்கொள்ள ஆயத்தமாயிருக்கிறது. அப்போ இந்த ஞான வரங்கள் வந்து இரண்டு வகைப்படும். ஒண்ணு வந்து அறிவை உணர்த்தும் வசனம், இன்னொன்னு ஞானத்தை தெரிவிக்கும் வசனம். இங்க வந்து பாத்தீங்கன்னா மழைக்காலம் வரப்போகிறது என்பது அறிவு, ஆனால் அதற்கு முன் சேர்த்து வைப்பது வந்து என்னது? ஞானம். இப்போ நமக்கும் வந்து பரலோகம் இருக்குதுன்னு நமக்கு நல்லா தெரியும், அந்த அறிவு நல்லா இருக்குது. ஆனா அந்த பரலோகத்துக்கு ஆயத்தப்படுவதுதான் என்னது? விசேஷித்த ஞானமாகும். நீதிமொழிகள் 6:6. நீதிமொழிகள் 6:6.
சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்.
பாத்தீங்களா, எறும்பு வந்து நல்ல சுறுசுறுப்பானது. ஆண்டவர் சொல்றாரு, அதுகிட்ட போய் அதை கத்துக்கோன்னு சொல்றாரு. அப்போ பூமிக்குரிய கொஞ்ச கால வாழ்க்கைதான் நமக்கு நித்திய சந்தோஷத்தை நிர்ணயிக்கக்கூடிய வாழ்க்கை. அப்ப நம்ம என்ன செய்யணும்? எறும்பை போல உழைத்து பரலோகத்துக்கு நம்மளையும் ஆயத்தம் பண்ணி ஆத்துமாக்களையும் ஆதாயம் செய்ய வேண்டும். அப்போ எப்படி எறும்பு வந்து காலங்களை அறிந்து பிரயோஜனப்படுத்தி கொள்ளுதோ, அதே போல நம்மளும் காலங்களை நிதானித்து இந்த கிருபையின் வாசல் மூடப்பட போகிறது என்பதை அறிந்து சுறுசுறுப்பாக இயங்கி காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னும் கொஞ்ச காலம்தான் இந்த கிருபையின் காலம் முடியறதுக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? அந்த பரலோகத்துக்குரிய ஆயத்தத்தோடு நம்ம என்ன செய்யணும்? நம்மளை உருவாக்கி கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள், கர்த்தருடைய வசனத்துக்குள் நம்மளை உருவாக்கி நம்மளை ஆயத்தப்படுத்தணும். இந்த கிருபையின் காலம் மட்டும்தான் நம்ம செய்ய முடியும். அதனால ஆண்டவர் சொல்றாரு, நீ எறும்பை பார்த்து சுறுசுறுப்பாக இயங்கி காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்னு சொல்றாரு. அடுத்தது என்னன்னு பார்த்தோம்னா, சத்துவமற்ற ஜந்துவாய் இருந்தும் தங்கள் வீட்டை கண்மலையிலே தோண்டி வைக்கும் குழி முசல்கள். இப்போ குழி முசல்கள்னா அது வந்து முயல் வந்து பலவீனமானது, அதுக்கு வந்து பகைவர்களோடு சண்டையிட பலனோ தைரியமோ அதுக்கு கிடையாது. அப்போ விரோதிகள் துரத்தும் போது அது என்ன செய்து தப்பித்து கொள்ளும்படி கண்மலையில போய் பதுங்கி கொள்ளும். இப்ப நம்முடைய கண்மலை என்னது? 1 கொரிந்தியர் 10:4.
1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். எப்படியெனில் அவர்களோடே கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே.
பாத்தீங்களா, நம்முடைய கண்மலை கிறிஸ்துவே. எப்படி அந்த முயல் தன்னை தப்பித்து கொள்ளும்படி, தன்னை பதுங்கி கொள்ளும்படி கண்மலையில போய் ஒளியுதோ, அதே போல நம்ம என்ன செய்யணும்? கண்மலையாக கிறிஸ்துவுக்குள் நாம் ஒளிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் 104:18. சங்கீதம் 104:18.
உயர்ந்த பர்வதங்கள் வரையாடுகளுக்கும் கன்மலைகள் குழி முசல்களுக்கும் அடைக்கலம்.
இப்ப அடைக்கலம், கண்மலைகள் தான் குழி முசல்களுக்கு அடைக்கலம். ஆனா இந்த உலகத்துல இருக்கும்போது நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, பணம், செல்வம், உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் தனக்கு அடைக்கலம்னு நினைப்பாங்க. ஆனா நமக்கு கர்த்தர் தான் என்னது, நம்ம கண்மலை. சங்கீதம் 18:2.
கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார்.
சங்கீதம் பாத்தீங்களா, நம்மளுடைய அடைக்கலம் கர்த்தர். கர்த்தர் தான் என் கண்மலை, அவர் தான் நமக்கு அடைக்கலம். உலகத்துல பணம், செல்வம், உறவினர்கள் தான் தேவைதான். ஆனா அவங்க நமக்கு ஒரு அடைக்கலமா இருக்க முடியாது. நமக்கு எப்பொழுதும் நிரந்தரமான அடைக்கலம் கர்த்தர் தான் நம்மளுடைய அடைக்கலம். யாத்ராகமம் 33:21-22. யாத்ராகமம் 33:21-22.
பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு. என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன்.
பாத்தீங்களா, கண்மலையின் வெடிப்பிலே. அப்ப கண்மலையின் வெடிப்புகள் தான் கிறிஸ்துவுக்குள் மறைந்து வாழும் ஒரு ஜெப வாழ்க்கை. அப்போ பரிசுத்தவான்களாகிய நம்ம என்ன செய்யணும்? தேவனோடு உள்ள அந்தரங்க ஜெப ஜீவியத்தில் மறைந்து களி கூற வேண்டும். அதனாலதான் சங்கீதம் 91:1-2 சொல்வாரு. சங்கீதம் 91.
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
பாத்தீங்களா? பரிசுத்தவான்கள் தேவனோடு உள்ள அந்தரங்க ஜெப ஜீவியத்தில மறைந்து களி கூற வேண்டும். உன்னதமானவரின் மறைவுதான் நமக்கு களி கூறும் இடம். உன்னதமாரின் மறைவுனா என்னது? நம்முடைய ஜெப வாழ்க்கை, கிறிஸ்துவுக்குள் மறைந்து வாழும் ஜெப வாழ்க்கை ஆகும். இப்போ அந்த குழிமுசல் எப்படி கண்மலையை அடைக்கலமாய் கொண்டு அங்க போய் பதுங்கி கொள்ளும்போ, அதே போல நம்ம கிறிஸ்துவை அடைக்கலமாய் கொண்டு நம்முடைய ஜெப வாழ்க்கையில அந்தரங்கமாய் நம்ம கிறிஸ்துவுக்குள் மறைந்து களி கூற வேண்டும். அடுத்தது பாத்தீங்கன்னா, ராஜா இல்லாதிருந்தும் பவுச்சு பவுச்சாய் புறப்படுகிற வெட்டுக்கிளிகள் போட்டிருக்கு. அப்ப ராஜா இல்லாதிருந்தும் அவைகள் என்ன செய்தான்? பவுஞ்சு பவுச்சாய் புறப்படுகின்றன. வெட்டுக்கிளிகள் என்ன செய்யுமா? யாத்ராகமம் 10:13. யாத்ராகமம் 10:13.
அப்படியே மோசே தன் கோலை எகிப்து தேசத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் அன்று பகல் முழுவதும் அன்று ரா முழுவதும் கீழ்காற்றை தேசத்தின் மேல் வீச பண்ணினார். விடியற் காலத்திலே கீழ்காற்று வெட்டுக்கிளிகளை கொண்டு வந்தது.
பாருங்களேன், வெட்டுக்கிளிகள் கீழ்காற்றின் திசையிலே செல்லக்கூடியன. அப்போ காற்றின் திசையிலே வெட்டுக்கிளிகள் செல்லுவது என்னத்தை நமக்கு குறிக்குதுன்னா, தேவனுடைய சித்தத்தின் பாதையிலே விசுவாசிகள் செல்லுவதற்கு அடையாளமானது. இதுக்கு உங்களுக்கு வசனம் வேணும்னா யோவான் 3:8, யோவான் 3:8.
காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறதென்றும் இன்ன இடத்துக்கு போகிறதென்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார்.
பாத்தீங்களா? எப்படி காற்றின் திசையிலே வெட்டுக்கிளிகள் சென்றுச்சோ அதே போல தேவனுடைய சித்தத்தின் பாதையிலே விசுவாசிகள் செல்லணும். ஆவியினால் பிறந்தவனோ அவனும் அப்படியே செய்கிறான். பாத்தீங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? தேவனுடைய சித்தத்தின் பாதையிலே நம்ம செல்ல வேண்டும். எப்படி வெட்டுக்கிளிகள் காற்றின் திசையில போச்சோ அதே போல பரிசுத்த ஆவியானவர் நம்மளை எப்படி நடத்துகிறாரோ, எந்த விசுவாசினுடைய காதுகள் ஆவியானவருடைய வழி நடத்துதலுக்கு செவி சாய்க்கிறதோ அவைகள் பாக்கியம் உள்ளவைகள். இதுக்கு சிறந்த உதாரணம் அப்போஸ்தலர் 8:29.
ஆவியானவர், நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார்.
பாத்தீங்களா? இப்ப ஆவியானவர் சொல்றாரு, நீ போய் அதை ரதத்துடனே சேர்ந்துக்கோன்னு சொல்றாரு. அங்க வந்து அந்த மந்திரி போயிட்டு இருக்கான். அப்போ அவன் உடனே கீழ்ப்படிஞ்சு அந்த ஒரு ஆத்மாக்காக ஆவியானவர் எப்படி வழி நடத்துறாரு பாருங்க. உடனே அவன் போன உடனே என்னாச்சு, அந்த ஆத்மாவுக்கு அவன் வாசித்திருந்த வேதத்தை குறித்து அவன் எடுத்து சொல்லி அவன் ஞானஸ்நான சத்தியத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக வழி நடத்த கர்த்தர் சித்தமாயிருந்தார். அப்போ நம்ம வந்து ஒரு ஆத்மாவை ஆதாயப்படுத்தணும்னா அவருடைய சித்தத்தின்படி என்ன செய்யணும், போகணும், உடனே போகணும், கீழ்ப்படியணும். அப்பதான் வந்து நம்ம என்ன செய்ய முடியும், இந்த உலகத்திலே கர்த்தருடைய சித்தங்களை செய்ய முடியும். அப்போ கர்த்தருடைய வழிகள் வந்து மேன்மையானவைகள். அதனால வந்து என்ன சொல்றாரோ, எப்படி நமக்கு உணர்த்துறாரோ, எப்படி நம்மளை வழி நடத்துறாரோ அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிலந்தி பூச்சி 30:28. தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனையில் இருக்கிற சிலந்தி பூச்சி. இப்போ தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனையில் இருக்கிற இந்த சிலந்தி பூச்சி. இப்போ பூமியிலே நாம் அற்பமான ஜந்துக்களாய் வாழ்ந்தாலும் இங்கு இருக்கும் போதே நம்முடைய வீட்டை என்ன செய்யணும், பரலோகத்தில கட்ட வேண்டும். இப்ப கைவேலை அல்லாத நித்திய வாசஸ்தலத்தை ஆவலுடன் எதிர்பார்க்க வேண்டும். இப்படி சிலந்தி பூச்சி இந்த அரண்மனையில போய் கூட என்ன செய்தான், தன்னுடைய வீட்டை கட்டுற மாதிரி நம்ம என்ன செய்யணும், இந்த பூமியில இருந்தாலும் நம்முடைய வீட்டை பரலோகத்துல கட்ட வேண்டும். யோவான் 14:2-3. யோவான் 14:2-3.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன்.
ஸ்தலத்தை நமக்காக ஆயத்தம் பண்றாரு. அப்போ அந்த ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவதற்கு நம்ம என்ன செய்யணும், இந்த பூலோகத்தில் இருக்கும்போது கைவேலை அல்லாத நித்திய வாசஸ்தலத்தை என்ன செய்யணும், ஆவலுடன் எதிர்பார்க்க வேண்டும். நம்முடைய வீட்டை பரலோகத்துல கட்ட வேண்டும். அதுக்கு கட்டுறதுக்கு நம்ம என்ன செய்யணும், மத்தேயு 6:19-20. மத்தேயு 6:19-20.
பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும். இங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியாவது துருவா.
அப்ப நம்ம என்ன செய்யணும், பரலோகத்துல நம்ம பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். பரலோகத்துல பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கணும்னா கர்த்தருடைய சித்தத்தை செய்யணும், கர்த்தருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படியணும். அப்ப நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தருக்கு பிரியமாய் நமக்கு செய்ய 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 கர்த்தருடைய சித்தத்தையும் தீர்மானத்தையும் திட்டங்களையும் நம்ம நிறைவேற்ற நிறைவேற்ற நம்முடைய வாசஸ்தலம் அங்க ஆயத்தமாய்க் கொண்டே இருக்கும்.
இப்போ பரலோகத்துல நம்ம வீடு கட்டப்பட்டு கொண்டிருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? பரலோகத்துல நம்ம கைவேலை அல்லாத நித்திய வாசஸ்தலத்தை ஆவலுடன் எதிர்பார்த்து நம்ம பூமியில் இருக்கும் போதே நம்முடைய வீட்டை பரலோகத்துல கட்ட வேண்டும். அதனாலதான் பிலிப்பியர் 3:20 சொல்லியிருக்கு. பிலிப்பியர் 3:20
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பாத்தீங்களா? நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பரலோகத்துல நம்முடைய பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். அப்போ இந்த 4 சத்துவமற்ற சிறிய அற்பமான இந்த ஜந்துக்கள் மூலமாக கர்த்தர் நமக்கு மேன்மையான சத்தியங்களை வெளிப்படுத்தினார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? எறும்பை போல இந்த உலகத்தில் இருக்கும்போது காலங்களை பிரயோஜனப்படுத்தி கொண்டு சுறுசுறுப்பாக தேவனுக்கேற்ற ஜீவியத்தை செய்து உழைத்து நம்மளும் ஆயத்தமாகி ஆத்துமாக்களையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். அடுத்தது குழி முசல் எப்படி அது பலவீனமா இருக்குது, பகைவர்களோடு சண்டையிட அதுக்கு பலன் கிடையாது. அது தான் தப்பித்து கொள்ளும்படி எப்படி கண்மலையில போய் பதுங்கி கொள்ளுதோ, அப்ப நம்முடைய கண்மலையாகிய கிறிஸ்துவுக்குள் நாம என்ன செய்யணும்? பதுங்கி கொள்ள வேண்டும். இந்த உலக பணமோ செல்வ உறவினர்கள் இதையெல்லாம் நம்ம அடைக்கலமா கொள்ளாமல் கர்த்தரே என் அடைக்கலம் என்று அவருக்குள் அந்த கண்மலையின் வெடிப்பு கிறிஸ்துவுக்குள் மறைந்து வாழும் ஜப வாழ்க்கைக்குள்ள நம்மை மறைத்து கொள்ள வேண்டும். எப்படி வெட்டுக்கிளிகள் ராஜா இல்லாதிருந்தும் அந்த பவுச்சு பவுச்சா புறப்படுதோ, வெட்டுக்கிளிகள் எப்படி கீழ்காற்றின் திசையில செல்லக்கூடியதா இருக்குதோ, அதே போல காற்றின் திசையில வெட்டுக்கிளி செல்வது போல தேவனுடைய சித்தத்தின் பாதையிலே விசுவாசிகளாகிய நாம் செல்ல வேண்டும். எந்த விசுவாசினுடைய காதுகள் ஆவியானவருடைய வழிநடத்தலுக்கு செவி சாய்க்கிறதோ அவைகள் பாக்கியம் உள்ளவைகள். அடுத்தது சிலந்தி பூச்சி எப்படி தன் கைகளினால் வளைய பின்னி அரசர் அரண்மனைகளே தன் சிலந்தி பூச்சி கட்டுதோ தன் வீட்டை, அதே போல பூமியிலே நாம் அற்பமான ஜந்துக்களாய் வாழ்ந்தாலும் இங்க இருக்கும் போதே நம்முடைய வீட்டை பரலோகத்திலே கட்ட வேண்டும். அப்போ நம்ம பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அதனால கர்த்தர் இந்த ஜந்துக்கள் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்த சத்தியத்தை நாம் கடைபிடித்து இந்த உலகத்தில் இருக்கும்போதே தேவனுக்கு சித்தமானவைகளை செய்து பரலோகத்திலே நம் பொக்கிஷங்களை சேர்த்து வைப்போமாக. ஆமென்.
உம்மையே பாடுகிறேன், உள்ளமெல்லாம் மகிழ்கின்றேன். ஒரு போதும் மறவேனையா இயேசுவே, உம் கிருபை போதுமையா, எனக்கு உம் கிருபை போதுமையா. உம்மையே பாடுகிறேன், உள்ளமெல்லாம் மகிழ்கின்றேன். என் வாழ்க்கை பாதையிலே எத்தனையோ துயரங்கள் தோல்விகளும் வந்ததையா ஏசையா, தோல்விகளும் வந்ததையா. உம்மையே பாடுகிறேன், உள்ளமெல்லாம் மகிழ்கின்றேன். என் மேலே அன்பு வைத்தீர், உள்ளத்தில் பாசம் வைத்தீர், கண்ணீரை துடைத்தீரையா, எந்தன் துன்பமெல்லாம் தீர்த்தீரையா. உம்மையே பாடுகிறேன், உள்ளமெல்லாம் மகிழ்கின்றேன். பாடல்கள் பாடிடுவேன், வாயார புகழ்ந்திடுவேன், உம்மை எங்கும் சொல்வேனையா, உம்மை எங்கும் சொல்வேனையா. உம்மையே பாடுகிறேன், உள்ளமெல்லாம் மகிழ்கின்றேன். ஒரு போதும் மறவேனையா, இயேசுவே உம் கிருபை போதுமையா, எனக்கு உம் கிருபை போதுமையா. உம்மையே பாடுகிறேன், உள்ளமெல்லாம் மகிழ்கின்றேன்.